நடுத்தையாயிலார் தமை நலிய துன்ப நோய் அடுத்ததையா அரும் திருவடைய யாக்கையை கொடுத்தயா அறம் புகழ் கொள்வனே எனின் எடுத்த யாக்கையின் பயன் இதனின் யாவதே. அவர் சொன்னார், ஒரு நல்லதுக்காக என்னுடைய உடம்பு எலும்பு பயன்படும்னா இதை விட ஒரு சிறந்த பயன் இந்த உடம்புக்கு இருக்க முடியாது. தீமைகளையே செய்து வருகிற அசுரன் உங்கள் அத்தனை பேருக்கும் துன்பம் விளைவித்துக் கொண்டிருக்கிறான். அவனை கொல்லுவதற்கு ஒரு ஆயுதம் வேண்டும் என்று நீ வந்து நிற்கின்றாய். அதற்கு என்னுடைய முதுகந்தண்டு பயன்படும் என்று நீ கேட்கிறாய். இந்த ஒரு உதவியை நான் செய்தால் என்னுடைய உடம்பும் பயன்பட்டது போல ஆகும். நான் ஒருவேளை இறந்து போனால் இந்த உடம்பை நாய் தின்னுமா, நரி தின்னுமா, அல்லது மண்ணு தான் தின்னுமா, அல்லது அக்னி சாப்பிடுமா? அதற்கு பதிலாக உனக்கு ஒரு ஆயுதம் கிடைக்குமானால் அதை செய்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய சர்வ உணர்வுகளையும் ஒடுக்கி பிரம்மரந்திரத்தின் வழியாக உயிரை செலுத்தி உடம்பை கிடத்தி அவர் சிவலோகம் போயிட்டார். இவன் உடனே அந்த முதுகந்தண்டை எடுத்து ஒரு குலிசாயுதம் செய்தான் புதிதாக. அந்த ஆயுதத்தை எடுத்துக்கொண்டுதான் அவன் போருக்கு போகிறான். இப்ப இவங்கிட்ட இந்த ஆயுதம் வந்தது தெரிந்த விருத்தாசுரன் கொஞ்சம் அஞ்சித்தான் சண்டைக்கு வருகிறான். அங்கே சண்டைக்கு வந்து இருவரும் சண்டை போடுகிறார்கள். கடைசியில இந்த அற்புதமாக செய்த ஆயுதத்தை கையில வைத்திருந்தான் பாருங்கள், யாரு? நம்முடைய இந்திரன். அந்த ஆயுதத்தை எடுத்து பிரயோகிக்க தொடங்கினான். உடனே இந்த ஆயுதத்தை நாம் எதிர்கொள்ள முடியாது என்கிற காரணத்தினாலே ஓடிப்போய் கடலுக்குள்ளே ஒளிந்து கொண்டான் அந்த அசுரன். கடலுக்குள்ளே ஒளிந்து கொண்டான். கடலுக்குள்ளே ஒளிந்து கொண்ட உடனேயே இவன் சென்று பிரம்மாவிடம், இப்படி அந்த அசுரன் கடலிலே போய் ஒளிந்து விட்டானே, என்ன செய்வது என்று கேட்கிற பொழுது, கடலை வற்றும்படி செய்வதற்கு நம்மகிட்ட ஒருத்தர் இருக்கிறார். யாரு? அகத்தியர். அவருக்கு இதான் வேலை, கடலை குடிக்கிறது தான் வேலை. நீ அவரிடம் போய் முறையிடு என்று சொன்னவுடன் அகத்தியரிடம் போய் அந்த அகத்தியரிடம் சொன்ன அகத்தியர் அந்த சிவபெருமானை நினைந்து வடவாக்னியின் வடிவம் எடுத்து அந்த கடல் நீரை முழுவதும் பருகினார். அங்கே ஒரு மலையும் அந்த மலையின் உச்சியிலே தவம் செய்வது போல இந்த விருத்தாசுரனும் இருந்தார்கள். செருவினில் உடைந்து போன செங்கண்வாள் அவுணன் செருவினில் உடைந்து போன என்று சொன்னால் போரிலே தோற்று போன. செங்கண்வாள் அவுணன் அங்கோர் அருவரை முதுகில் கார்போல் அடைந்து. ஒரு பெரிய மலை, அந்த கடலுக்குள்ளே மலைகள் உண்டு, அதுபோல இந்த கடல் நீர் வற்றினோன்னு அங்கே ஒரு மலை இருக்கு. அந்த மலையினுடைய உச்சியிலே ஏதோ தவம் புரிகின்றவன் போல அங்கு அமர்ந்திருந்தான். அது பொய்த்தவம்தான், இருந்தாலும் இந்திரனுக்கு பயந்து, அந்த ஆயுதத்துக்கு பயந்து அவன் தவம் செய்வது போல அங்கே அமர்ந்திருந்தான். அருவரை முதுகில் கார்போல் அடைந்து வானாடர் செய்த உருகழு பாவம் தானோர் உரு எடுத்தாங்கு. வானவர்கள் செய்த பாவமெல்லாம் ஒரு வடிவம் எடுத்தது போல அவன் உட்கார்ந்திருந்தானா அங்க. அப்படி யோகத்தை தவம் செய்கிறவன் போல அமர்ந்திருந்தான். பரிசன நோற்றான் இன்னும் பரிபவ விளைவு பாரான். இனிமேல் தனக்கு நேர இருக்கிற துன்பத்தை தெரியாமல் அந்த மலையின் மேலே விருத்ராசுரன் தவக்கோலத்திலே இருந்தான். கைதவ நோன்பு நோக்கும், கைதவம்னா வஞ்சகம், கைதவ நோன்பு நோக்கும் கள்வனை கண்டு வானோர் செய்தவம் அணையான் யானர் வஜ்ஜிரம் சீரிப்பான் போல். இப்ப வானவர்கள் செய்த பாவம் போல அவன் விளங்கினான். யாரே? விருத்தாசுரன். இந்திரன் எப்படி விளங்குகிறானாம்? வானோர் செய் தவம் அணையான். வானவர்கள் செய்த தவத்தை போன்றவன் இந்திரன். இந்த செய்தவம் அணையான் யானர் வஜ்ஜிரம் சீரிப்பான் போல். அந்த புதிய ஆயுதத்தை எடுத்து அப்படி பிரயோகிப்பான் போல பிரயோகம் செய்தான். அப்படி வீசினான். அங்கே அமர்ந்திருந்தவனுடைய கழுத்து அறுபட்டது. விருத்ராசுரனை இந்த ஆயுதத்தால் கொன்றான். பொய்தவன் தலையை கொய்தான். புணரி வாய் நிறைய சோரி பெய்தது வலாரி. அந்த அசுரனுடைய உடலில் இருந்து எழுந்த குருதி அந்த கடலை இப்பொழுது நிறைய ஆரம்பித்து விட்டது. இந்திரன் ஒரு வெற்றியை பெற்றான். ஆனால் அவனுக்கு வந்து சூழ்ந்தது ஒரு மிகப்பெரிய பாவம்.